அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு adhirasam செய்ய போகிறோம். அதிரசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் பச்சரிசி ஊற வச்சு 1 மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து இடித்து வாங்கியிருக்கேன். 1 கிலோ பச்சரிசி மாவுக்கு 3/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். சுக்கு கொஞ்சோண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன் தூளாக்கி. இப்போ அடிக்கனமான பாத்திரம் நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்குவோம். அடிக்கனமான பாத்திரம்னா நான் குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதில் 1 லிட்டர் கணக்குக்கு நம்ம தண்ணி விட்டுக்குவோம். 1 லிட்டர் அளந்து விட்டுருக்கேன். இதில் நம்ம அந்த வெல்லத்தை நுணுக்கி நம்ம அதில் சேர்த்துருவோம். வெல்லத்தை பாகு காய்ச்சிக்குவோம். வெல்லம் கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்குவோம். பாகு நல்லா காயட்டும். இப்போ சொட்டு பதத்துக்கு தான் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் பாகு காயட்டும். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் தண்ணியில் விட்டு பார்த்துக்குவோம். தண்ணியில் விட்டால் கரையாமல் இருக்கணும். இப்படி தனியாக எடுக்கிற பதத்துக்கு வரணும். இப்போ இதில் இந்த சுக்கை சேர்த்துருவோம். தேவையான அளவு சுக்கு பொடி சேர்த்துருவோம். இதில் இப்போ நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துடலாம்.
கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. மாவு வெள்ளையாக இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா ஒன்றா வெல்லத்தோடு மிக்ஸ் பண்ணிப்போம். பாகுல எல்லாமே கலக்கணும். இந்த மாவு 4 நாள் வச்சுட்டு 4 நாள் கழித்து நம்ம adhirasam தட்டிட வேண்டியதான். இப்போ இது 4 நாள் கிளறி வச்ச மாவு. இப்போ நம்ம adhirasam தட்ட ஆரம்பிச்சிடலாம். சட்டியில் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காயட்டும். நம்ம ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் நம்ம எண்ணெயை தடவி எடுத்து வச்சுக்குவோம். மாவையும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். உருண்டை உருட்டி இந்த பாலித்தீன் கவரில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், அதில் வச்சாச்சு. ஒரு முனையை எடுத்து இதில் வச்சுருவோம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போது எண்ணெய் காய வச்சுருவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. தட்டின அதிரசத்தை இதில் சேர்த்துருவோம். ஒரு adhirasam மேலே வந்த உடனே அடுத்ததை நம்ம போடலாம். அதுக்குள்ளே நம்ம அடுத்ததை தட்டி எடுத்துக்குவோம். இதை பெரட்டின உடனே நம்ம அடுத்ததை போட்டுருவோம். ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், எடுத்துடலாம்.
இப்படியே எல்லா அதிரசத்தையும் போட்டு எடுத்துருவோம். இப்போ adhirasam ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.